Hi friends, welcome to my channel. நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது எனக்கு. அதனால் வீடியோ போடல. எனக்கு வீலாகாவது போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் டிஃபன் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அதை தான் எடுக்க போகிற வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரே, காலையில் என்ன டிஃபன் பண்ண போகிற நம்ம ரெண்டு பேர்த்துக்கு?
காலையில் இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன்.
ஆ
அதனால் இட்லி ஊற்றி வெங்காய சட்னி பண்ணிடலான்ட்டு இருக்கிறேன்.
ஆ வெங்காயம் பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயம்.
நாட்டு வெங்காயமா?
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு அரைக்கிறதுக்கு பாருங்க.
ஆ சரி. நான் ஓ நாட்டு வெங்காயம் தான் போட்டிருக்கியா?
ஆமாம், சரி நான் இட்லி ஊற்றி வச்சிடுறேன்.
ஆ சரி
ஆமாம், தண்ணியே தண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்கணும் இட்லி ஊற்றி வைக்கிறதுக்கு. இது கொதிக்கிறதுக்குள்ளே நான் வெங்காயம் மட்டும் வதக்கிடுறேன். எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நான் வெளியே வெளியே எங்கேயாச்சும் போயிட்டேன்னா நீங்கள் செஞ்சுக்குவீங்களாமா?
சரி.
ஓகேவா?
ஆ சரி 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 சரி. இப்போ பெரிய வெங்காயம் போட்டாலும் இப்படி தான் போடணுமா?
ஆமாம்,
சரி.
அது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆ
வெங்காயத்தை வந்து நல்லா கழுவிக்கலாம்.
ம் அது தோலெல்லாம் எடுத்தாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் கழுவணுமா?
ஆ அப்புறம் மண் பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க.
ஆமாடோ.
வெங்காய சட்னி தான் இருக்கிறதுலே ஈஸியானது. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா டக்குன்னு பத்து நிமிஷத்தில் வந்து அரைச்சிட்டு பண்ணிடலாம்.
ஆ ஆ
இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் வதங்கின பிறகு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ம் சரி.
அதுக்கப்புறம் புளி, வரமிளகா
ஆ
இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஆ
அப்புறம் இது கூடயே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஏ நம்ம ரெண்டு பேருக்கு இது ஜாஸ்தியமாக இருக்குது.
கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு, இல்லை இல்லை அதெல்லாம் அளவாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குமா? சரி சரி.
நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ
அப்புறம் கடைசியாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி வச்சிடலாம்.
ம் டேய் என்ன பண்ணுற மறுபடியும் பேசின என்னமோ பண்ணிகிட்டு இருக்க?
அதுதான் அது கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா.
ஆ
வெங்காய சட்னிக்கு ரொம்ப சூடாக இருக்குல்ல, அப்படியே மிக்சியில் போட முடியாது.
சரி.
இந்த தண்ணிக்குள்ளே வச்சுட்டோன்னா சீக்கிரம் ஆறிடும்.
ஓஹோ ஹோ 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 ஹோ. ஓ மிக்சி ஆமாம், கெடாமல் இருக்கும்.
ஆமாம், இட்லி வேறு ஊற்றி வைக்காம விட்டுட்டேன்.
சரி. ஆ
அடுப்பில் தண்ணி வேறு கொதிச்சிட்ருக்குது.
சரி சரி. ஊற்று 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 ஊற்று.
இட்லி ஊற்றி வச்சிட்றேன்.
பசிக்கிற சீக்கிரம் ஊத்துற.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் லேட்டு வீடியோ எடுக்கிறதால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸில் வந்து இட்லி ஆயிரும்.
அது மேலே அது கூலாயிருமா?
அதுக்குள்ளே அது ஃபுல்லாயிரும். அந்த காலத்தில் வந்து துணி போட்டு இட்லி ஊற்றுவாங்க, அந்த மாதிரி நான் பண்ணுறேன்.
ம். சரி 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 சரி.
இந்த மாதிரி பண்ணால் தான் எனக்கு பிடிக்குது.
ம்.
ஆமாம், அடுப்பு அதில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுனால தண்ணி கொதிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு.
ஏன்னா அது
இல்லைன்னா இட்லி ஆயிருக்கு. இப்போ
ஏன் அந்த துணி போடாமல் ஊற்றுனா என்ன ஆகும்? பிடிச்சிக்குமா?
இல்லை இல்லை, எனக்கு இந்த மாதிரி எண்ணெய் தடவி போடலாம், அந்த மாதிரி இட்லி மூடி இருக்குது. நான் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னு நான் இதை யூஸ் பண்ணுறேன்.
சரி
சரி, ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகி சூடு ஆறிடுச்சு.
சரி.
இது இந்த மிக்சியில் போட்டு பாத்திரத்தில் மாற்றினா சட்னி ரெடி.
இதுக்கு உப்பு போட வேண்டிய இல்லையா?
ஆ ஆல்ரெடி போட்டுட்டுல பார்த்துட்டு தான் இருந்தீங்க.
ஓ, ஆல்ரெடி உப்பு போட்டியா? சரி சரி சரி. ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், போட்டியில்.
சரி, இந்த மிக்சியில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்.
ஆ சட்னி போட்டாச்சு. அவ்வளோதான், வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பாத்திரம் கிடக்குது ஜல்தாரியில், அதை க்ளீன் பண்ணோன்னா இட்லி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஆஃப் பண்ணலாம். இட்லி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சாப்பிட்லாம். காலையில் டிஃபன் சாப்பிட போகிறோம். ஓகே, நீங்களும் போய் டிஃபன் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஓகே, thank you for வாட்சிங்.